ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் முட்கிழங்கு. இது ஒரு வருஷத்துக்கு ஒருக்கே தான் காய்க்கும். அதுவும் மண்ணுக்கடியில் தான் காய்க்கும். ஆனால் இது உடம்புக்கு நல்லது. இப்போ உள்ள மக்களுக்கு யாருக்கும் இது தெரிய மாட்டேங்குது. இது எங்கள் வீட்டில் விளைஞ்சது தான். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதை நாங்கள் இனி செத்தி அவிக்க போகிறோம். சமைச்சு சாப்பிடுவோம். நல்லா இருக்கும் சமைக்கும் போது.
அதுக்கு காடு இருக்காரு, காடு இருக்காது. அது துணியை பெய்யும்.
இனி நம்ம இதை போட போகிறோம். உள்ள எல்லாம் அப்படி வாரி போடணும். இது 1.5 கிலோ கிழங்கு இருக்கும். இதுக்கு நம்ம 3/4 லிட்ரு தண்ணி ஊற்றணும். 3/4 லிட்ரு தண்ணி ஊற்றணும். 3/4 லிட்ரு ஊற்றியாச்சு. இனி இதை நம்ம அடுப்பை பற்ற வச்சு லைட்டாக உப்பு போட்டு வேக வைக்கணும். மூடி வைக்கணும். ஆச்சு. இனி வரைக்கும் கூட எடுத்து கிளற போகிறோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இனி மூடி வைக்கிறோம். இனி வேகம்போ இறக்கிடலாம்.